மாலே மணிவண்ணா, மாலே அப்படின்னா பேரன்பு மிக்கவன். அன்புடையார் அனைவரும் இவனை கண்டதும் தங்கள் அன்பை காட்டிலும் பல்லாயிரம் மடங்கு விஞ்சிய அன்புடையவன் இவனே அப்படின்னு முடிவு பண்ணாளாம். மாலே மணிவண்ணா காதல் கடலின் மிக பெரிதால் அப்படின்னு நம்மாழ்வார் கொண்டாடுறார். மாலே வாரிக்கொண்டென்னை விழுங்குவன் காணில் என்று ஆர்வமுற்ற என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முற்றும் பருகினான் அப்படின்றார் ஆழ்வார். மாலே முற்றும் பருகினான், ஆழ்வார் எடுத்து குடிச்சிட்டானாம் பகவான். சூழ்ந்ததனில் பெரிய என் அவாவர சூழ்ந்தாயே, சூழ்ந்ததனில் பெரிய என் அவாவர சூழ்ந்தாயே மாலே அருளிச் செய்தாயே. மாலை கண்டு மால் உருகுகின்றாளே. மாலாய்ப் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை மன்றில் குரவை பிணைந்த மால் என்னை மால் செய்தான் அப்படின்னு மால் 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 மாலே அப்படின்னு அத்தனை ஆழ்வார்களும் கொண்டாடுறா. இங்க ஆண்டாள் மாலே, அத்தனை அன்பு உடையவன் நீ என் மேல். மணிவண்ணா பணிமலரால் வந்திருக்கும் மார்வன் நீலமேனி மணிவண்ணன் அப்படின்னு ஆழ்வார்கள் பெரிய பிராட்டிய மயக்கும் அந்த வடிவழகு பகவானுக்கு. அப்பேற்பட்ட அழகன் அவன். மார்கழி நீராடுவான். இந்த மார்கழி மாசத்துல இந்த நோன்பு அனுஷ்டிக்கிறாளே, இதுக்கு வேதங்கள பிரமாணங்கள் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி. கேள்வி கேட்கறது ரொம்ப எளிது இல்லையா இந்த காலத்துல? அனுஷ்டானம் பண்றாளோ இல்லையோ கேள்வி மாத்திரம் கேட்டுடுவா. கேள்வி கேட்கிறா. என்ன கேள்வி கேட்கிறா? ஸ்வர்க்க காமோ யஜேத, ஸ்வர்க்கத்தை விரும்புபவன் ஜோதிஷ்டோயோமாகம் பண்ணுகிறான். நிதித்யாசி தவ்யக, பரமாத்மா தியானம் செய்யத்தக்கவன் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லியிருக்கு. மார்கழி மாசத்தை பத்தி சொல்லியிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. வேதங்களும் பிரமாணமாக இது சொல்லுகின்றன. எப்படின்னா, நம் முதலாவதாக ஒரு சிரேஷ்டான ஒரு வைஷ்ணவ குலத்தில் பிறந்தவன் எதை அனுஷ்டிக்கிறானோ அதை மற்ற ஜனங்களும் அனுஷ்டிக்கின்றனர். முக்கியமா பாருங்க, இங்க ஒரு வைஷ்ணவன் என்ன அனுஷ்டிக்கிறானோ அதை பார்த்து மற்றவாள அனு அனுஷ்டிக்கிறா. அந்த அளவுக்கு இவாளை மதிக்கிறா. அந்த மதிக்கு ஏற்றவாறு இவன் நடந்து கொள்ளணும்னா அனுஷ்டானம் பண்ணணும். சும்மா தெரிஞ்சுன்னு மாத்திரம் ஒரு பிரயோஜனம் இல்லை. மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன. முன்னோர்கள் பூர்வாச்சாரியர்கள் மார்கழி நோன்புக்காக செஞ்சாவா. காலங்காத்தால மூன்றரை மணிக்கு எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளுக்கு எல்லாம் பண்ணிட்டு திருப்பாவை சாதிச்சு நைவேத்தியெல்லாம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு கால பனியை கூட பொருட்படுத்தாம மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டிலையேல், மேலையார் செய்வனங்கள் பூர்வாச்சாரியர்கள் பண்ணா கேட்டிலையேல் அதுக்கு உபகரணங்கள் என்ன வேணும்? சந்தனம் வேணும், பூ வேணும், தீர்த்தம் எல்லாத்தையும் எடுத்து ஞானத்தை எல்லாம் அப்பேர் அவனுக்கு பூஜை பண்ணணும். யாருக்கு? அந்த கண்ணனுக்கு. அந்த கண்ணன் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன.
அவன் அந்த சங்கநாதம் பாஞ்சஜன்யத்தை ஊதும்போது துரியோதனாதியர்கள் மனங்களை பிளந்ததாம். அப்பேற்பட்ட ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால்வண்ண வண்ணத்துன் பாஞ்சஜன்யம் பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்குலி சாங்கவில் நானொலியும் தலை பெய்வதான்று கொலோ அப்படின்னு ஆழ்வார் அந்த அந்த ஒலியை, அந்த சாங்கம் வில்லுடைய ஒலி, பாஞ்சஜன்யத்தினுடைய ஒலியை கொண்டாடுகிறார்கள் ஆழ்வார்கள். எந்த சங்கமானது முழங்கும் போது சங்கரனுடைய சூலமும் கையிலிருந்து விழுகின்றதோ, சூரியனின் ரதத்தில் கட கட்டப்பட்ட குதிரைகள் பயத்தினால் மனம் கலங்கி வழிதவறி செல்கின்றனவோ, பிரம்மதேவனானவன் பிரம்மாண்டம் அப்படின்ற பாத்திரம் வெடித்து விடுமோ அப்படின்னு ஒரு பயத்தினால் நாராயணனை துதிக்கின்றானோ, அழகிய நாதமுடையதோ, முராரியின் வாயில் வைக்கப்பட்டதோ அந்த பாஞ்சஜன்யம் நம்மை காப்பாற்றட்டும். அதுதான் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால்வண்ண வண்ணத்துன் பாஞ்சஜன்யத்தினுடைய வேலை. போல்வண்ண சங்கங்கள், அது மாதிரி இந்த பாஞ்சஜன்யத்தை மாதிரி நிறைய சங்கங்கள் எங்களுக்கு கொடுக்கணும். மேலும் என்ன கொடுக்கணும் எங்களுக்கு? சால பெரும்பறையே பறை வேண்டும், பல்லாண்டு இசைப்பாரே, கோல விளக்கே, மங்களமாக இருக்க அத்தனை விஷயங்களையும் கேட்கிறாவா. ஒரு அழகிய விளக்கு வேணும், கொடி வேணும், விதானம் வேணும், பனி எங்க மேல படாமல் இருக்கிறதுக்காக மேற்கட்டியும் வேண்டும், விதானம், அதான் விதானம். விதானமே ஆளிநிலையாய் எல்லாம் வேணும். நீ யாரு? ஆளிநிலையாய். ஆலிலையில் துயில் கொள்கின்ற பரமன். பண்டொரு நாள் ஆலினை வளர்த்த சிறுக்கன் அவனிவன். வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயினுள்ளே. ஆலினையா அந்த குழந்தைகிட்ட என்னை நான் மண்ணுண்டானாக அன்புற்று, மண்ணு தின்னேன் அப்படின்ட்டு மண் உண்டானாக அன்புற்று நோக்கி அடித்தும் பிடித்தும் அனைவருக்கும் காற்றிலேயே அப்படின்னு கொண்டாடுறா யசோதை. அப்படி பண்ண அவளை ஆலினை பெருமாள். அப்படி சர்மஸ்லோகத்துல சர்வதர்மான் பரிச்ச மாம் ஏகம் மாம் அப்படின்னு சொல்றா. அதையே இங்க ஆண்டாள் மணிவன் மாலே மணிவண்ணா, மாம் அப்படின்றது மாலே மணிவண்ணா. அகம் அப்படின்னு ஒரு பதம் இருக்குங்க. மாமேகம் அகம் மாமேகம் அகம் அப்படின்னும் போது ஆலி நிலையாய் அப்படின்னு அந்த சர்வசக்தியான யோகத்தை, அந்த யோகத்தை வந்து ஆலி நிலையாய் அப்படின்னு ஆண்டாள் இங்க சொல்றார். மாமேகம் சரணம் விரஜ, ஆலிலையாய் அருள் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆலிநிலையாய் அருளேலோ அப்படின்னு அவன் முடிக்கிறா. ஆனா வியாக்கியானத்துல ஆலிநிலையாய் அருள் அப்படின்னு கொள்ளலாம். அருளாதொழியுமே ஆலிலை மேலென்று திருளாத பிள்ளையாய் சேர்ந்தான் அப்படின்னு அப்பேற்பட்ட குழந்தை சிருஷ்டி காலத்துல ஆலிநிலையாய் அருள், ஆலிநிலையாய் அருள் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார்கள். மாலே மணிவண்ணா பேரன்பு மிக்கவன், அவனை கொண்டாடுகிறார்கள்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலன்னவன துன் பாஞ்ச சந்நியமே. பாலன்னவன துன் பாஞ்ச சந்நியமே. போல்வன சங்கங்கள் போய்பாட்டுடையனவே. போல்வன சங்கங்கள் போய்பாட்டுடையனவே. சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோலவிளக்கே கொடிய விதானமே. கோலவிளக்கே கொடிய விதானமே. ஆலினிலையாய் அருளேலொரெம்பாவாய். ஆலினிலையாய் அருளேலொரெம்பாவாய்.